கரட்டுப்பட்டி கரட்டுப்பட்டி கிராமத்தில் வெறும் மாடுகளை மட்டுமே மேய்த்து வருகின்ற இந்த மக்களுக்கு தமிழக அரசாங்கம் உடனடியாக வனத்துறை தலையிட்டு அவர்களுக்கு மாடு மேய்ப்பதற்கு அனுமதியை கொடுக்க வேண்டும் என்று உங்கள் வாயிலாக நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
சார், இப்ப
சார், தேசிய ஜனநாயக கூட்டணியில மீண்டும் இணைவதற்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் சொல்லியிருக்கிறாரு. அதற்கான சாத்தியக்கூறுகள் எதுவும் இருக்குதா சார்?
அதாவது அரசியலில் எது வேண்டுமானாலும் நடக்கலாம்.
சார் இப்ப மலை மாடுகள் மேய்க்கிறது வந்து நடிகர் சீமான் ஒரு நாம் நாம் தமிழர் கட்சி சீமான் வந்தப்ப வந்து அவர்கள் சுமார் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி எட்டு பேர் மேல வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க சார். அந்த வழக்கு பதிவை நீக்கிறதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுப்பீங்களா சார்?
இல்லை, வழக்கு வந்து அது அரசாங்கம் தான் நீக்க முடியும். அரசாங்கத்துக்கு நாங்கள் கோரிக்கை வச்சு இந்த வழக்கு, ஏன்னா வெறும் மாடுகளை மட்டுமே மேய்ச்சி வேறு எந்த விதமான வருமானம் இல்லாத இந்த மக்களுக்கு இந்த வழக்கை வாபஸ் வாங்க வேண்டும் என்று அரசாங்கத்திற்கு நான் தனிப்பட்ட முறையிலும் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாகவும் நிச்சயமாக நாங்கள் வலியுறுத்துவோம்.
சார், இப்ப
சார், இப்போ நெல்லுக்கான கொள்முதல்.
ஆட்களெல்லாம் பார்த்தா ரொம்ப பாவமாக இருக்கு. மனித உரிமை கமிஷனுக்கு கொண்டு போவோம். தயவுசெய்து ஆடு மாடுகள் மனிதாபிமானத்தோடு மேய்க்க விடும்போது இப்போ நான் ரிக்வஸ்ட்டாக சொல்கிறேன், பிறகு அடுத்தால வந்து எங்களுடைய நடவடிக்கை வேறு மாதிரி இருக்கும். இன்னொன்று நம்ம மக்களுக்கு உங்களுக்கு சொல்ல வேணும்னா, அடுத்த ஆண்டு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உலக மேய்ச்சல் தினம், ஆடு மாடுகள் உலக மேய்ச்சல் தினம் வரப்போகுது.
அங்கே உக்காந்துருந்தா மாடு மேய்க்கிறதுக்கு யார் போவா? அங்கேயும் உக்காந்துருப்போம். ரொம்ப கஷ்டங்கள் அனுபவித்தோம். இப்போ அந்த பிரச்சனைகளில் இந்த மனுவில் வந்து ரொம்ப நேரம் அவருக்கு தேனியில் ஒரு மீட்டிங் இருக்கிறதுனால எங்கள் ஊருக்கு அந்த சிரமத்திலையும் எங்கள் ஊருக்காக வேண்டி வந்தவருக்கு நன்றியை தெரிவிச்சுட்டு எங்கள் மனுக்களை எல்லாம் அதுக்குள்ளே இணைச்சு.
கிராம சபை, மரத்தடி மன்றம்.